அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்றைக்கி டிசம்பர் 13ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் செய்தியாக பாருங்கள், மகளிர் உரிமை தொகை உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போனா எலெக்ஷனை பேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த மகளிர் உரிமை தொகைக்கான இரண்டாம் கட்டம் வந்து டிசம்பர் 12ஆம் தேதி வந்து தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 17 லட்சம் பேருக்கு வந்து மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வந்து 10 மாநிலம் வந்து செயல்படுத்துது. மக்கள் நலத் திட்டங்களை இலவசங்கள் என்று கொச்சைப்படுத்தக்கூடாது. மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வந்து தாங்கள் மாநிலத்தை செயல்படுத்த தொடங்கிவிட்டனர் மற்ற மாநில முதல்வர்கள். மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரம், சத்தீஸ்கர், ஒடிசா, புதுச்சேரி, கர்நாடகம், ஜார்க்கண்ட், இமாச்சல பிரதேஷ், மேற்கு வங்கம், சிக்கிம் என 10 மாநிலங்களில் உரிமை தொகை திட்டம் வந்து மகளிர் மறுமலர்ச்சிக்காக இது தொடங்கப்பட்டு உயர்ந்த திட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டிருக்கு. ஸோ எத்தனை ஸ்டேட்னா 10 ஸ்டேட். அடுத்தா மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு 11,718 கோடி மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. வரும் 2027ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட உள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு 11,718 கோடி வந்து மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் அளித்திருக்காங்க. முதல் முறையாக எண்ம தொழில்நுட்ப முறையில் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து நடத்துவதற்கான பரிந்துரைக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிவிப்பை கடந்த ஜூன் மாதம் மத்திய அரசு வெளியிட்டது. 2 கட்டங்களாக இந்த கணக்கெடுப்பு பணி வந்து நடைபெற உள்ளது. முதலில் 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் முதல் செப்டம்பர் மாதம் வரை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 2026 ஏப்ரலிருந்து செப்டம்பர் வரை வீடுகள் பட்டியலிடுதல் மற்றும் வீடுகள் கணக்கெடுப்பு பணி வந்து நடைபெறும். 2027ஆம் ஆண்டு பிப்ரவரியில் தான் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணியை நடத்தப்படும். அதே போல் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி வந்து பார்த்திங்கன்னா பனிப்பிரதேசங்களான இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் மாநிலங்கள், ஜம்மு காஷ்மீர், லடாக் யூனியன் பிரதேசங்களில் 2026ஆம் ஆண்டு செப்டம்பரில் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் ஜாதி வாரி கணக்கெடுப்பும் வந்து தொடங்கப்பட உள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு தரவுகள் சேகரிப்புக்கு கைபேசி செயலி வந்து பயன்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக 71 சட்டங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. நீண்ட காலமாக பயன்பாட்டில் இல்லாத 71 சட்டங்கள் ரத்து செய்ய கோரும் மசோதாவுக்கு மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இதில் 6 முதன்மை சட்டங்களும் 65 திருத்தச் சட்டங்களும் வந்து அடங்கும். அடுத்து பயன்பாடு காலாவதியான 6 பிரதான சட்டங்கள் மற்றும் அவற்றில் மேற்கொள்ளப்பட்ட 65 திருத்த சட்டங்கள் மட்டும் நீக்கி பரிந்துரை செய்கிறது. இதுவரை சுமார் 1562 பழைய சட்டங்கள் இதுபோன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஸோ நமக்கு முக்கியமானது என்னென்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்புக்காக 11,718 கோடி ஒதுக்கியிருக்காங்க. 2026 ஏப்ரல்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் வீடுகள் அந்த வீட்டினுடைய பட்டியலை வந்து கணக்கிடுறாங்க. 2027ஆம் ஆண்டு வந்து பிப்ரவரியில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க. அதே போல் பனிப்பிரதேசத்தில் மட்டும் 2026ஆம் ஆண்டு செப்டம்பர்லேயே வந்து மக்கள் தொகையுடன் ஜாதி வாரி கணக்கெடுப்பும் நடத்த போகிறாங்க. இது வந்து டிஜிட்டலைஸ் பண்ணி கணக்கெடுக்க போகிறாங்க. அடுத்தா மெரினா நீலக்கோடி கடற்கரை பகுதியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு கடலை கண்டு மகிழும் வகையில் 352 மீட்டர் தொலைவுக்கு அமைக்கப்படும் போர்ட்டாமேட் பாதை. இதுதான் வந்து போர்ட்டாமேட் பாதை. அடுத்தா கைபேசி தொலைக்காட்சி பயன்பாட்டால் அதிகரிக்கும் இரத்த சர்க்கரை அளவு ஆய்வில் தகவல். என்னென்னா, கணினி, கைபேசி, தொலைக்காட்சி உள்ளிட்ட எண்ம திரைகள் அதிக நேரம் செலவிடும் அவருக்கு வந்து சர்க்கரை நோயாளிக்கு ரத்த சர்க்கரை நோயை வந்து அதிகரிப்பது வந்து ஆய்வுகள் தெரிவிச்சிருக்காங்க. இதை வந்து 20-20 என்ற விதியை வந்து கடைபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 20 நிமிஷங்களுக்கு ஒரு முறை இன்மத்திரையிலிருந்து பார்வை விலக்கி 20 மீட்டர் தொலைவில் உள்ள வேறு பொருளை 20 வினாடிகளுக்கு பார்க்க வேண்டும். ஸோ நம்ம வந்து செல்ஃபோனை வந்து ஒரு 20 நிமிஷம் பார்க்குறோம் அப்படின்னா அடுத்ததாக நம்ம பார்வையை வந்து ஒரு 20 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்க ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் மேலே செலுத்தணும். அதை வந்து 20 செகண்ட் பார்க்கணும். இதுதான் வந்து அந்த 20-20ன்ற ஒரு மெத்தடு. இதை பயன்படுத்துகிறப்போ நம்ம வந்து ரத்த சர்க்கரை அளவு வந்து குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவின் வளர்ச்சிக்கு இளம் தலைமுறையுடைய பங்கு வந்து அவசியம் அப்படின்னு ஆளுநர் சொல்லியிருக்காரு. இதில் மனித சமூகத்தின் பாதுகாப்புக்கு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆதித்யா L1, Chandrayaan 3 திட்டங்களால் உலக அரங்கில் இந்தியாவின் மதிப்பு வந்து உயர்ந்துள்ளது. அதே போல் இந்தியா 2035ஆம் ஆண்டுக்குள் விண்வெளியில் தனது ஆய்வு மையத்தை நிறுவ உள்ளது. 2040க்குள் நிலவில் மனிதர்களை வந்து இறக்கும் திட்டத்தையும் வந்து இந்தியா செய்ய உள்ளது. ஸோ இளைஞருடைய வளர்ச்சி வந்து இந்தியாவுக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? திரும்ப சொல்கிறேன், நம்ம 2035க்குள்ளே வந்து விண்வெளி ஆய்வு நிலையம் வந்து அமைக்க போகிறோம். 2040க்குள்ளே வந்து நிலவில் வந்து மனிதர்களை அனுப்ப போகிறோம். விரைவுபடுத்த குழு கர்நாடக அரசு வந்து உத்தரவு. என்னன்னா மேகதாது அணை திட்டத்தை வந்து செயல்படுத்துறதுக்காக ஒரு குழு அமைச்சிருக்காங்க கர்நாடகா. கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்கள் எல்லையில் அமைந்திருக்கும் காவிரி நதியின் குறுக்கே மேகதாது அணை அமைக்க கர்நாடக அரசு திட்டமிட்டுள்ளது. பெங்களூருக்கு 4.75 TMC குடிநீர் வழங்குவது மற்றும் 400 மெகாவாட் திறன் கொண்ட நீர்மின் நிலையம் அமைப்பதற்காக 9,000 கோடி முதல் 14,000 கோடி வரையிலான செலவில் மேகதாது அணை வந்து கட்ட முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்காக கர்நாடக அரசு வந்து ஒரு 30 பேர் கொண்ட குழு வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ மேகதாது அணை வந்து எந்த மாநிலத்துடன் தொடர்புடையதுன்னா தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா, ஞாபகம் வச்சுக்கோங்க, காவிரி ஆறுடன் தொடர்புடையது. அடுத்த திருக்குறள், எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. செயலையும் வழிகளையும் எண்ணிய பிறகே துணிந்து தொடங்க வேண்டும். துணிந்த பின் எண்ணி பார்க்குதல் என்பது குற்றமாகும். அதிகாரம் தெரிந்து செயல்வது. அடுத்தா 3.38 லட்சம் பெண் குழந்தைகளுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி அடுத்த மாதம் வந்து முதல்வர் தொடங்கி வைக்கிறார். தமிழகம் முழுவதும் 3.38 லட்சம் பெண் குழந்தைகளுக்கு HPV எனப்படும் கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி வழங்கும் திட்டத்தை வந்து முதல்வர் அடுத்த மாதம் வந்து தொடங்கி வைக்க உள்ளார். என்னன்னா 2030ஆம் ஆண்டுக்குள் இந்த கருப்பை வாய் புற்றுநோயை வந்து இல்லாத தமிழக நிலையை வந்து உருவாக்கும் நிலையில் பல்வேறு சிறப்பு நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டு வருகின்றன. இப்போ 2030க்குள்ளே தான் வந்து அந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தேசிய அளவில் HIV பாதிப்பு விகிதம் 0.223% உள்ள நிலையில் தமிழகத்தில் அது 0.16% குறைக்கப்பட்டுள்ளது. நாட்டிலேயே அனைத்து மாநிலங்களுக்கும் முன்னோடியாக தமிழகத்தில் தான் கருவுற்ற பெண்களுக்கு HIV மற்றும் சிபிலிஸ் பரிசோதனை வந்து செய்யப்படுகின்றன. அப்போது நாட்டிலேயே முன்னோடியாக தமிழகத்தில் தான் வந்து கருவுற்ற பெண்களுக்கு HIV மற்றும் சிபிலிஸ் பரிசோதனை செய்யப்படுது. இந்த HIV AIDS நோயால் பாதிக்கப்பட்ட 7618 குழந்தைகளுக்கு தமிழக முதல்வர் அறிவுறுத்தலின்படி மாதந்தோறும் 1000 உதவித்தொகை கடந்த 6 மாதங்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ அப்போ HIV பாதிக்கப்பட்ட பிறந்த குழந்தைங்களுக்கு எத்தனை பேர்? 7618 பேருக்கு 6 மாதத்துக்கு மாதம் மாதம் ஊக்கத்தொகை வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாங்க.
அதே போல் இந்த கருப்பை வாய் புற்றுநோய் வந்து ஒரு 4 மாவட்டத்தில் வந்து சோதனை கட்டமாக நடத்துகிறாங்க. முதல் கட்டமாக அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, தருமபுரி ஆகிய 4 மாவட்டத்தில் தான் வந்து இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இந்த தடுப்பூசி வந்து பார்த்தீங்கன்னா 14 வயது பெண் குழந்தைகளுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் பாதிப்பு வராமல் தடுப்பதற்கு இந்த தடுப்பூசி வந்து செலுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக 16% பொருளாதார வளர்ச்சியுடன் தமிழகம் முதலிடம் RBI வந்து அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. 2024-25 நிதியாண்டில் 16% பொருளாதார வளர்ச்சியுடன் நாட்டின் வேகமாக வளரும் மாநிலமாக தமிழ்நாடு உருவெடுத்துள்ளது. கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க, சரிங்களா? இந்திய ரிசர்வ் வங்கி கடந்த வியாழக்கிழமை வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கு. இதில் வந்து நிறைய புள்ளி விவரத்தை வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதில் தமிழ்நாட்டின் மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தி GSDPன்னு சொல்லுவோம். 2023-24 26.89 லட்சம் கோடியாக இருந்த நிலையில் 2024 மற்றும் 25 நிதியாண்டில் நடப்பு வெளியில் போயிட்டீங்கன்னா 31.18 லட்சம் கோடியாக வந்து உயர்ந்திருக்கு. ஸோ அப்போ 2023-24 26 லட்சம் கோடியாக இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 31 லட்சம் கோடியாக வந்து உயர்ந்திருக்கு. இது வந்து 16% வளர்ச்சியை வந்து சொல்லுது. இதன் மூலம் தொடர்ச்சியாக 3 ஆண்டுகளாக குஜராத், கர்நாடகம், மகாராஷ்டிரம் போன்ற தொழில்மயமான மாநிலங்களை பின்னுக்கு தள்ளி தமிழ்நாடு வந்து முதலிடத்தை வந்து தக்க வச்சிட்டு இருக்காங்க. 45.31 லட்சம் கோடியுடன் நாட்டின் முதன்மையான பொருளாதாரமாக மகாராஷ்டிரம் உள்ளது. இரண்டாம் இடத்தில் தமிழ்நாடு 31.18 லட்சம் கோடியாகவும், மூன்றாம் இடத்தில் உத்தரப்பிரதேசம் வந்து 29.78 லட்சம் கோடியாகவும் வந்து நான்காம் இடத்தில் கர்நாடகம், ஐந்தாம் இடத்துல குஜராத் இருக்குது. கடந்த 2021-22 மற்றும் 24-25 இந்த இடையே வந்து தமிழ்நாட்டின் GDP 20.72 லட்சம் கோடியிலிருந்து 31.18 லட்சம் கோடியாக வந்து உயர்ந்திருக்கு. அடுத்த மகாராஷ்டிரத்தின் GDP இதே காலகட்டத்தில் 31.4 லட்சம் கோடியிலிருந்து 45.3 லட்சம் கோடியாக உயர்ந்திருந்தாலும் 16% வளர்ச்சியை வந்து எட்டவில்லை. ஸோ அந்த அமௌண்ட்டு தான் வந்து அதிகமாக இருக்கிறதால அதோட பர்சன்டேஜ் வந்து அதிகமாகல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த தனிநபர் வருமானம் கடந்த 2021-22 தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் 2.42 லட்சமாக இருந்த நிலையில் 2024 மற்றும் 25 3.62 லட்சமாக வந்து அதிகரித்துள்ளது. இது வந்து மூன்றாவது இடத்துல வந்து இருக்காங்க. 3.87 லட்சத்துடன் தெலுங்கானா முதலிடத்திலும் 3.80 லட்சத்துடன் கர்நாடகம் இரண்டாம் இடத்திலும் உள்ளது. அப்போ தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு வந்து தேர்ட் பிளேஸ், ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து Telangana, second place Karnataka, third place வந்து தமிழகம். அது யூனியன் பிரதேசமான புதுடில்லியினுடைய தனிநபர் வருமானம் 4.93 லட்சமாக உள்ளது. அப்போ தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம் பார்த்தீங்கன்னா 3.64 லட்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் வந்து தமிழ்நாட்டினுடைய அந்த வளர்ச்சி சதவீதம், பொருளாதார வளர்ச்சி சதவீதம் வந்து 16% இருக்குது. அடுத்த காப்பீட்டுத் துறையில் அந்நிய நேரடி முதலீடு 100% அனுமதிக்கும் மசோதா. என்னன்னா காப்பீட்டுத் துறையில் அந்நிய நேரடி முதலீட்டை 100% அதை உயர்த்ததுக்கு வந்து மசோதாவுக்கு மத்திய அமைச்சர் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. காப்பீட்டு சட்ட திருத்த சட்ட மசோதா 2025 மசோதாவுக்கு இடம்பெற்றுள்ளது. காப்பீட்டுத் துறையின் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் முதலீடுகளை ஈர்க்கவும் இந்த மசோதா கொண்டு வரப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்காங்க. நிதித்துறையில் புதிய தலைமுறை சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாக காப்பீட்டுத் துறையில் தற்போது 74% இருக்கும் அந்நிய நேரடி முதலீடை வந்து 100% உயர்த்துவதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு நிதி அமைச்சர் சார்பில் சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்நிய நேரடி முதலீட்டுத்துறை மூலமாக காப்பீட்டுத்துறைக்கு வந்து 82,000 கோடி வந்து முதலீடு வந்து ஈர்த்துள்ளது. அடுத்த அணுமின் உற்பத்தியில் வந்து தனியார். நாடு முழுவதும் உள்ள அணுமின் நிலையங்கள் இந்திய அணுசக்தி கழகத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளன. இவற்றின் மூலம் 8.7 ஜிகாவாட் மின் உற்பத்தி வந்து செய்யப்படுகின்றது. அப்போது நாட்டில் இருக்க எல்லா அணுமின் நிலையமும் வந்து இந்திய அணுசக்தி கீழே தான் செயல்படுது. இது வந்து 8.7 ஜிகாவாட் வந்து மின் உற்பத்தி செய்யப்படுது. இந்த மின் உற்பத்தி அளவை வரும் 2047ஆம் ஆண்டுக்குள் 100 ஜிகாவாட் அளவுக்கு உயர்த்த மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. இந்த இலக்கை எட்டுறது தான் வந்து இந்த துறையை வந்து தனியார்கிட்ட வந்து ஒப்படைக்க அரசு திட்டமிட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. அதே போல் ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய பெயரை வந்து மாற்றிருக்காங்க. என்னென்னா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக உத்தரவாத திட்டத்தின் பெயரை மாற்றம் செய்யவும் பணி நாட்களின் எண்ணிக்கையை வந்து உயர்த்துவது குறித்தும் பரிந்துரையை மசோதாவுக்கு மத்திய அமைச்சர் வந்து ஒப்புதல் அளித்திருக்காங்க. அதன்படி இந்த வேலைவாய்ப்பு உத்தரவு திட்டத்தின் பெயர் பூஜ்ய பாபு கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் என பெயர் மாற்றம் செய்யப்பட உள்ளது. அதோடு வேலை நாட்கள் 100லிருந்து 125 நாளாக உயர்த்தப்படவும் வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் சட்டம் வந்து 2005 வந்து இயற்றப்பட்டு நடைமுறை வந்து 2006 நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஸோ நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய பேர் வந்து என்ன, பூஜ்ய பாபு கிராம வேலைவாய்ப்பு திட்டம்னு மாற்றிருக்காங்க. அதே போல் இதனுடைய பணி நாளோட எண்ணிக்கை வந்து 100லேருந்து 125ஆகவும் மாற்றிருக்காங்க. சட்டம் வந்து 2005, நடைமுறை வந்து 2006. அதே போல் அணுசக்தி கழகத்தை வந்து பிரைவேட் வந்து கொடுக்க போகிறாங்க. ஏன் அப்படின்னா தற்போது வந்து 8.7 ஜிகாவாட் மின் உற்பத்தி செய்கிறோம். 2047க்குள்ள 100 ஜிகாவாட் மின் உற்பத்தியை வந்து செய்யணும் அப்படின்றதுக்காகவும். அதே போல் காப்பீட்டு சட்ட திருத்த மசோதா வந்து அந்நிய நேரடி முதலீடு 100 கோடியை வந்து வருவாயை வந்து ஈர்க்கணும் 100% அப்படின்ட்டு இந்த காப்பீட்டு சட்ட திருத்த மசோதா வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த வளர்ந்த பாரத கல்வி மேற்பார்வை ஆணைய மசோதாவுக்கு மத்திய அமைச்சர் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. பல்கலைக்கழக மானியக்குழு, அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் மற்றும் தேசிய ஆசிரியர்கள் கல்வி கவுன்சில் ஆகிய 3 அமைப்புகளுக்கு மாற்றாக ஒரே உயர்கல்வி ஆணையத்தை அமைக்க முன்மொழியப்பட்டுள்ள மசோதாவுக்கு மத்திய அமைச்சர் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. UGC, AICTE மற்றும் NCTE அமைப்புகளுக்கு மாற்றாக இந்திய உயர்கல்வி ஆணையம் வந்து ஏற்படுத்தப்படுவதற்கு தேசிய கல்விக் கொள்கை 2020 வந்து முன்மொழியப்பட்டது. இது தொடர்பான மசோதா தற்போது வளர்ந்த பாரத கல்வி மேற்பார்வை ஆணைய மசோதா என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அங்கே மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டம் எப்படி வந்து பெயர் மாற்றினாங்களோ அதே போல் இங்கே இந்த தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் உயர்கல்வி இந்திய உயர்கல்வி ஆணையத்துக்கு பேர் வந்து என்ன மாற்றிருக்காங்கன்னா வளர்ந்த பாரத கல்வி மேற்பார்வை ஆணைய மசோதா அப்படின்னு பேர் மாற்றிருக்காங்க. அடுத்த அந்தமான் தீவில் சவார்கர் சிலை திறப்பு. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவில் சுதந்திர போராட்ட வீரர் விநாயகா தாமோதர் சவார்கர் சிலையை வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து RSS தலைவர் மோகன் பகவத் வந்து வெள்ளிக்கிழமை திறந்து வச்சிருக்காங்க. சுதந்திர போராட்ட வீரனான சவார்கர் கைது செய்து பிரிட்டிஷ் அரசு அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதித்தது. அந்தமானில் உள்ள போர்ட் பிளேயர் ஸ்ரீ விஜயபுரம் சிறையில் 1911ஆம் ஆண்டு அடுத்து எனினும் 1924 அவர் விடுவிக்கப்பட்டார். அப்போது கிட்டத்தட்ட 13 வருஷம் வந்து அவர் சிறையில் இருந்திருக்காரு VD Savarkar. So அதனால தான் வந்து அந்தமான் தீவில் வந்து அவருக்கு சிலை திறந்து வச்சிருக்காங்க ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்ற பிளேஸில். அடுத்த காங்கிரஸ் மூத்த தலைவர் சிவராஜ் பாட்டீல் வந்து மறைவு. இவர் வந்து மக்களவையுடைய முன்னாள் தலைவர். லட்டூர் மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு 7 முறை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் இவர். 1991 முதல் 96 ஆண்டு வரை 10வது மக்களவைத் தலைவராக வந்து பதவி வகிச்சிருக்காரு. இவர் வந்து மகாராஷ்டிரா மாநிலம். ஸோ 10வது மக்களவைத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவராஜ் பாட்டீல், 91லேருந்து 96 வரைக்கும். அடுத்தா பறை இசைக்கலையை வந்து பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும் ஆளுநர் ரவி வந்து பரிந்துரை. என்னென்னா வேலு ஆசானுக்கு பத்மஸ்ரீ விருது கிடைத்தது பறை இசை கலைஞருக்கு கிடைத்த பெருமை. பறை பண்பாட்டுக் கழகத்துக்கு பாரதியார் பெயரை சூட்டியதில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல் குக்கிராமத்தில் தொடங்கிய பறை இசை வரும் 2047ஆம் ஆண்டில் தமிழகம் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் ஒலிக்க வேண்டும் என்பதே என் ஆசை அப்படின்னு ஆளுநர் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ தினமணியில் இந்த முக்கியமான நியூஸ் அவ்வளோ தான். அடுத்து இந்து தமிழ் போவோம். இந்திய திருக்கோயில்கள் மற்றும் அவற்றின் சொத்துக்களின் நிர்வாகம், பராமரிப்பு மற்றும் மேம்பாட்டுக்காக தமிழ்நாடு அரசால் 1960 முதல் இந்து சமய அறநிலையத்துறை வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நம்ம முன்னாடியே வந்து மீனவர் நலத்துறை வந்து 1965 தொடங்குச்சு. இது வந்து இந்து சமய அறநிலையத்துறை வந்து 1960 தொடங்கிச்சு. தமிழகத்தின் புகழ்பெற்ற கல்லூரிகளில் ஒன்றான சென்னை லயோலா கல்லூரி 1965இல் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த அருட்தந்தை பிரான்சிஸ் பெட்ரம் என்பவரால் தொடங்கப்பட்டது. இங்கு தற்போது 10,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து படிக்கின்றனர். அப்போது சென்னை லயோலா கல்லூரி வந்து 1925 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தின் முதன் முதலாக சாகித்ய அகாதமி விருது பெற்ற பெண் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் ஆவார். இவர் தன்னுடைய வேருக்கு நீர் என்ற நாவலுக்காக 1973இல் இந்த விருதை வந்து பெற்றவர். விதை சட்டத்தை வந்து என்ன பண்ணுன்னா உடனே திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு மத்திய அரசுக்கு வந்து சீமான் கோரிக்கை வைத்திருக்காரு. அதில் முக்கியமானது மட்டும் பார்ப்போம். இந்திய விதை சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1966 மற்றும் விதை கட்டுப்பாட்டு ஆணை 1983 ஆகியவற்றை மாற்றி நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு விற்கப்படும் அனைத்து விதைகளின் தரம், உற்பத்தி, விற்பனை ஒழுங்குபடுத்துகிறோம் என்ற பெயரில் விதை சட்ட வரைவு 2025 வந்து நாடாளுமன்றத்தை வந்து மத்திய அரசு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து கேன்சல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த சட்டம் என்ன. இந்திய விதை சட்டம் 1966, விதை கட்டுப்பாட்டு ஆணை 1983, இப்போ வந்து திருத்த மசோதா 2025 கொண்டு வந்திருக்காங்க. போர் மற்றும் அமைதி, வார் அண்ட் பீஸ் என்ற நாவலை எழுதியவர் ரஷ்ய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் ஆவார். இந்த புதினம் முதலில் 1865 முதல் 1869ஆம் ஆண்டு வரை தொடராக வெளியிடப்பட்டது. பின்னர் 1869இல் முழுமையாக புத்தகமாக வெளியிடப்பட்டது. அப்போ போரும் அமைதியும் அப்படின்னு புக்கு எழுதியாருன்னா லியோ டால்ஸ்டாய். அடுத்து வால்டர் வந்து ஒரு கோட் சொல்லியிருக்காரு. நம்பிக்கை தான் நாளைய பொழுதை இன்பமாக கற்பனை செய்ய தூண்டுகிறது. இன்றைய துன்பங்களை மறந்து நாளை இன்பத்தை பெற துணை நிற்கும் நம்பிக்கையை நாம் ஒருபொழுதும் இழந்துவிடக்கூடாது. உலகளவில் பரவலாக காணப்படும் புற்றுநோய்களில் கல்லீரல் புற்றுநோயும் உண்டு. கல்லீரல் போன்ற உறுப்புகளில் புற்றுநோய் வேகமாக பரவும் என்பதால் உடனடி சிகிச்சைகள் வந்து அவசியம் அதுக்கு. அடுத்ததா ட்ரக்கோமா என்பது கிளமிடியா ட்ரக்கோமட்டிஸ் என்கிற பாக்டீரியாவால் ஏற்படும் ஒரு கண் நோய். இந்நோய் பாதிப்பினால் பார்வை இழப்பு ஏற்படலாம். அப்போது ட்ரக்கோமா என்பது வந்து கிளமிடியா ட்ரக்கோமாஸ் அப்படின்ற ஒரு பாக்டீரியாவில் ஏற்படக்கூடிய ஒரு கண் நோய். அடுத்து நீரிழிவு நோயாளிகளுக்கு வாரத்தில் சராசரியாக ஒருவர் 180 நிமிடங்கள் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். நடைப்பயிற்சி, மெல்லோட்டம் என அவை இருக்கலாம். இது மூளை இதய நலனை பாதுகாக்கும். அடுத்து விபத்துகளால் வந்து மூளை பாதிப்பு ஆளுவோருக்கும் வந்து இருக்கிறார்கள். இதை தவிர்க்க வந்து தலைக்கவசம் அணிய வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்தியாவை பொறுத்தவரை நீரிழிவு நோயாளிகள் அதிகம் உள்ளனர். அதனால்தான் இந்தியாவை வந்து சர்க்கரை நோயாளிகளின் தலைநகரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்போது சர்க்கரை நோயாளிகளுடைய தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். அப்போது குறைஞ்சபட்சம் மனிதன் ஒரு வாரத்தில் சராசரியாக 150 நிமிடம் வந்து உடற்பயிற்சி மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்திய விண்வெளித்துறையில் வளர்ச்சி 5 மடங்கு அதிகரிக்கும், 2 லட்சம் வேலைவாய்ப்புகள் வந்து உருவாகும் அப்படின்னு அடக்கோ நிறுவனம் ஆய்வுல தகவல். இந்திய விண்வெளித்துறையின் மதிப்பு இன்னும் 8 ஆண்டுகளில் 5 மடங்கு அதிகரிக்கும். அப்போது 2 லட்சத்துக்கும் அதிகமான வேலைவாய்ப்புகள் வந்து உருவாகும். இந்தியாவின் ஏரோஸ்பேஸ், ஆளில்லா விமானங்கள் மற்றும் விண்வெளி தொழில்நுட்பத்துறை வரும் 2033ஆம் ஆண்டுக்குள் 5 மடங்கு மேலாக வந்து வளர்ச்சி காணும் அப்படின்னு. தற்போதைய நிலையில் உலக சந்தையில் இந்திய விண்வெளி பொருளாதாரம் சுமார் 2% பங்களிப்பு வழங்கியிருக்கிறது. அப்போ உலக அளவில் இந்தியாவுடைய விண்வெளி பொருளாதார சதவீதம் பார்த்தீங்கன்னா 2%. 2033ஆம் ஆண்டுக்குள் இது 44 பில்லியன் அமெரிக்க டாலராக, அதாவது 4 லட்சம் கோடியாக அதிகரிக்கும். இந்த இலக்கை அடைவதற்கான வழிமுறையை வந்து அரசு வகுத்துள்ளது. உலக விண்வெளி பொருளாதாரத்தில் 7 முதல் 8% இந்தியா கட்டுப்படுத்தும் நிலை வந்து உருவாகும். ஸோ இதன் மூலிமா பின் நாட்களில் வந்து 2 லட்சம் வேலைவாய்ப்பு வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது 2033ஆம் ஆண்டுக்குள் வந்து எத்தனை மடங்காக அந்த விண்வெளி தொழில்நுட்பம் வந்து அதிகரிக்கும்னா 5 மடங்காகும். அதே போல் இந்தியா வந்து விண்வெளி துறையுடைய பொருளாதார வளர்ச்சி சதவீதம் 2%. இது வந்து 2033ஆம் ஆண்டுக்குள் 44 பில்லியன் அமெரிக்க டாலராக, அதாவது 7லேருந்து 8% வந்து உருவாக்கணும்னு சொல்லியிருக்கு. அதே போல் சிங்கப்பூரில் வந்து இந்திய பெண்களுக்கு உதவுவதற்காக ஒருங்கிணைந்த சேவை மையம். சிங்கப்பூரில் உள்ள இந்திய பெண்களுக்கு உதவிட அங்குள்ள இந்திய தூதரக வளாகத்தில் ஒன் ஸ்டாப் சென்டர் சேவை வந்து திறக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், டிசம்பர் 13ஆம் தேதிக்கான தினமணி மற்றும் ஹிந்தி தமிழில் வந்து முக்கியமான நியூஸ் கண்டென்ட். தொடர்ந்து சேனலை ஆதரவு பண்ணுங்கள். சேனலை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.